முழுக்க முழுக்க பக்காவாக மாட்டிட்டாங்க.
ம்.
எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது, நீங்க சொல்றதுக்கு வேலையே இல்லை, நீ பத்துனா நான் பதினஞ்சுடா அப்படின்றாங்கள தான் எல்லாருமே இருக்காங்க. ஸோ இங்க வந்து மேல்மட்டத்தில் இருக்க அத்தனை பேர் இதில் வருவாங்க. இந்த வழக்கு இந்தியாவையே திருப்பி பார்க்க வைக்கிற வழக்கு. இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகளே அடே அப்பா இவ்வளோ பெரிய ஊழல்லாம் நடக்க மாட்டேன் அந்த நாட்டில் அப்படின்னு சொல்லி உலக நாடே நம்மளை பற்றி பேசப்படுற ஒரு ஊழல்.
ம்.
மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுறது போல ஊழலோட அளவு வந்து ரொம்ப பெருசாக இருக்கு, சரிங்களா? அதனால வந்து பெரிய ஹீரோவா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை பார்க்கப்படுவார். அநேகமாக இங்க வந்து ஆட்சியை கலைக்கப்படுற சூழ்நிலை கொண்டு போகும்.
ஒருவேளை முதல் குடும்பத்தை நோக்கி போகுமா?
முதல் குடும்பம் தான் இங்க மெயினாவே இருப்பாங்கன்ற, அதனால ஆட்சி கவலம்னு ஆட்சியா மாறும்.
ஓகே ஓகே ஓகே. அப்ப அமலாக்கத்துறையோட Target வந்து செந்தில் பாலாஜியா முதல் குடும்பமா சார்?
இப்பயுமே நம்ம அறிஞ்ச வரைக்கும் வந்துட்டு ஆயிரம் கோடி ரூபா முதல் கட்டமா மோசடி நடந்திருக்கதா புகார் வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா வந்து நீதிபதிகள் மாண்புமிகு எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்களும் ராஜசேகர்ஜி அவர்களும் வந்துட்டு ரொம்ப அருமையாக வந்துட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சுப்பிரமணியம். ஆமா.
அமலாக்கத்துறை வெளியிட்ட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இருக்குல்ல, அது வந்து வெறுமனே வந்துட்டு ஒரு முன்கட்டமாக அறுதிட்டு எப்படி தான் பார்த்தாலும் ஆயிரம் கோடின்ற கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
எப்படி பார்த்தாலும் நெருக்கி ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் கோடியை தாண்டி ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி போகிற அளவுக்கு உள்ள ஊழல் அந்த மாதிரியான முறைகள் நடந்திருக்குது.
ம். TASMACல கடந்த வருடங்கள். ஆமா.
ஈவன் நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும் இதில் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களாக வெளியில கொண்டு வர்றதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு.
ம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் உயர் நீதிமன்ற உறுதிமொழி ஆணையாளர் வழக்கறிஞர் திரு பாலகிருஷ்ணன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கேகே.
வணக்கம். வணக்கம்.
வணக்கம் கேகே.
இப்ப TASMAC நிறுவனத்துல வந்து அமலாக்கத்துறை நடத்திய சோதனை அது செல்லாது, அவர்கள் கைப்பற்றிய ஆவணங்கள் சட்டவிரோதம் அறிவிக்கணும்னு சொல்லிட்டு தமிழக அரசும் TASMAC நிறுவனமும் நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்தாங்க. அந்த வழக்கு போயிட்டு இருந்துச்சு. அமலாக்கத்துறையும் அது தொடர்பா எதுவும் விசாரணை நடத்தல. இப்ப அந்த வழக்கை வந்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தலாம்னு சொல்லிட்டு நீதிமன்றம் அனுமதி கொடுத்திருக்கு. இந்த வழக்கு அடுத்து எதை நோக்கி சார் செல்லும்?
எடுத்தடுப்பில் சொல்லணும்னா வந்து ரொம்ப சீரும் சிறப்பும் விசாரணை ரொம்ப நேர்மையாக அடுத்த கட்டம் போகும்.
ம். ம்.
அமலாக்கத்துறையோட விசாரணையை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு வரைக்கும் அவங்களோட ஃபெயிலியர் ரேட்டிங்கு ஜீரோ.
யாரோட அமலாக்கத்துறையோட?
அமலாக்கத்து அமலாக்கத்துறையோட விசாரணையில் வழக்குகளில் failing ratio ratio zero, சரிங்களா?
ஆமா, zero zero. ஆமா, சக்சஸ் தான்
ஸோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் ரேட்டு அவங்க அவ்வளோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும்.
இருக்கு. ம்.
ஸோ அவங்கள பொறுத்தவரை என்னென்னா ரொம்ப உறுதி செய்யப்பட்ட ஒரு விஷயத்துக்கு பின்னாடி தான் அவங்க வந்து விரட்டி போவாங்க.
ம். ம்.
ஸோ இங்கே வந்திருக்காங்கன்னா அவங்களால உறுதி செய்யப்பட்ட சரியான தகவல் இருந்ததோ அடிப்படையில் தான் வந்திருக்காங்க.
ம். ம்.
இப்பயுமே நம்ம அறிஞ்ச வரைக்கும் வந்துட்டு ஆயிரம் கோடி ரூபா முதல் கட்டமாக மோசடி நடந்திருக்கதா புகார் ம வெளியிட்டிருக்காங்க.
ம். ம்.
அது முதல் கட்ட தகவல்.
ம்.
அதுக்குள்ளே என்ன வந்துட்டு எடுத்துகிட்டு போனால் ஆவணங்கள் செல்லாது, என்ன பண்ண விசாரணை செல்லாது, எல்லாமே டிக்ளேர் பண்ணுன்னு சொன்னாங்க. உச்ச உயர் நீதிமன்றம் பார்த்தீங்கன்னா வந்து நீதிபதிகள் மாண்புமிகு எஸ் எம் சுப்பிரமணியன் அவர்களும் ராஜசேகர்ஜி அவர்களும் வந்துட்டு ரொம்ப அருமையாக வந்துட்டு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
சுப்பிரமணியம். ஆமா.
என்னென்னா வந்துட்டு நீங்கள் இந்த இந்த தீர்ப்பில் பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யூஸ்வலாக வந்து சிபிஐ இருக்குல்ல, சிபிஐ வந்து விசாரணை பண்ணுறதுக்கு ஒரு மாநிலத்துக்குள்ளே போகணும்னா அந்த மாநிலத்திட்ட முன்னாடியே வந்து தகவல் கொடுத்துட்டு அனுமதி கொடுத்து தான் அனுமதி பெற்று தான் உள்ளே போகணும் அப்படின்றது அந்த சிபிஐயை ஆரம்பிக்கும் போது அதுக்கு உள்ள சட்ட கட்டுப்பாடுகள்.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் அமலாக்கத்துறைக்கு கிடையாது.
கிடையாது. ஓகே.
இந்த சட்டம் இயற்றப்பட்டதும் அந்த துறை உருவாக்கப்பட்டது, இந்த நிறுவனம் உருவாக்கப்பட்டது, அதுக்கு பின்னாடி உள்ளதுல இந்த மாதிரியான சட்ட கட்டுப்பாடுகள் உருவாக்கலை.
ம். ம்.
இப்போ நம்ம தமிழக அரசு என்ன ட்ரை பண்ணாங்க, ஏன்னா தமிழக அரசுக்கு வந்துட்டு இப்போ கொஞ்சம் குழு குழு குழுன்னு இருக்குது. ஏன்னா அந்த கவர்னர் எடுத்து ஒரு ஆர்டர் வாங்கினது அப்படின்னா உடனே என்னன்னா இயல்பாகவே நம்ம ஏற்கனவே நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டில் அன்றைக்கி பேசுகிறப்ப நம்ம சொன்னோம்ல, இயல்பாகவே மற்ற மாநில அரசுகளை கம்பேர் பண்ணும்போது நம்ம டிஎம்கே கவர்மெண்ட் வந்து எப்பயுமே வந்து ஒரு மாதிரி சட்ட ரீதியான போராட்டங்களை கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் கை தேர்ந்தவர்கள் அப்படின்றது அவங்களோட செயல்பாடு, அவங்களோட நினைப்பும் தான்.
ஆமா, சக்சஸ் இப்ப பார்ட்டி கூட வைக்க போறாங்க. ம். ம். ம்.
ஸோ அந்த வகையில் வந்துட்டு இதுலேயுமே வந்துட்டு நம்ம சிபிஐ எப்படி வந்து அனுமதி பெற்று தான் வரணுன்றதோ அதே போல அமலாக்கத்துறையும் அனுமதி பெற்று தான் வரணும் அப்படின்றத உறுதி பண்ணுறதுக்காகத்தான் இந்த இந்த மனுவில் உள்ளுக்குள்ள உள்கிடையே அவங்க வச்சிருந்த விஷயம், அவங்க கேட்டிருந்த ப்ரேயர்.
ம். ம். ஓகே. ம்.
உயர் நீதிமன்றம் வந்துட்டு அப்படிலாம் பண்ணவே முடியாது. சரிங்களா? இது போக வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு பெண்மணியை விசாரிக்கிறது செய்யறதுன்னு சொல்லி சொல்கிறீங்க. என்ன ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விசாரணை ஆணையம், விசாரணை நிறுவனம் விசாரணைக்கு வருது.
ம். ம்.
அவங்க அவங்களோட அமைப்பு, அவங்களோட சட்டப்படி அவங்களுக்கு கொடுத்த விதிகளின் அடிப்படையில் அவங்க வந்து விசாரணை பண்ணுறாங்க.
விசாரணை பண்றாங்க. ம்.
இந்த விசாரணையை பண்ணக்கூடாதுன்னு சொல்றதும் அரசு.
ம்.
சரிங்களா? இது எப்படிங்க செல்லும் அப்படின்னு சொல்லி உயர் நீதிமன்றம் இந்த விஷயத்துலையுமே வந்துட்டு ரொம்ப அதாவது வந்து மனித உரிமை மீறல்ன்ற விஷயத்த சொல்றதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை.
கண்டிப்பா. இல்ல அவங்க லஞ்ச ஒழி இல்ல இல்ல அவங்களே கேக்குறாங்க, லஞ்ச ஒழிப்புத்துறை தமிழ்நாடு கட்டுப்பாட்டுல இருக்கிற லஞ்ச ஒழிப்பு நீங்க இது மாதிரி விசாரணை பண்ணலை அப்படின்றாங்க.
மீறி இருந்தா மீறின நபர்கள் வந்திருப்பாங்க. ம் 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 சரியான பாயிண்ட், சரியான பாயிண்ட் நீங்க சொன்னது.
ஆ.
சரிங்களா? அப்போ நீங்க விசாரணை பண்ற மட்டும் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்டாங்க.
ஆமா. ஆமா.
கேட்டுட்டு இந்த தீர்ப்புல சொன்னதுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி ரெண்டு பக்கம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க.
ம்.
சரிங்களா? ஸோ இதுலையும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இது போக வந்துட்டு அவங்க இன்னொன்று என்ன சொல்ல ட்ரை பண்ணாங்கன்னா, இது வந்து கூட்டாட்சி தத்துவம்,
தமிழக அரசு சொல்றது.
தமிழக அரசு சொல்லுது.
ம்.
இது வந்து இப்போ உச்சநீதிமன்றத்தில் போய் இதில் போய் வாதாட போனாங்கல்ல, அதுலேயுமே அவங்க சொன்னது என்னன்னா வந்து இது வந்து கூட்டாட்சி தத்துவத்தில் உள்ளது.
ம். ம்.
கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கும் போது வந்துட்டு ஒரு மாநில அமைப்பு வந்துட்டு ஒரு சாரி ஒரு தேசிய ஒரு மத்திய அமைப்பு நிறுவனம் வந்து உள்ளுக்குள்ள வந்து விசாரணைக்கு வரும்போது ஒரு மாநிலத்துக்கு கேட்டுல வரணும் அப்படின்னு சொல்லும்போது அங்கேயும் ஒரு சூப்பரான ஒரு விளக்கம் கொடுத்துறாங்க உச்சநீதிமன்றத்தில்.
ம்.
என்னன்னா கூட்டாட்சி தத்துவம் தான்.
ம்.
கூட்டாட்சி தத்துவத்துல பாதிக்கப்படும் நபர்கள் மக்களாக இருக்கும் பட்சத்துல மக்களாக இருக்கும் பட்சத்துல அந்த கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான ஒரு செயல்பாடு என்று உயர்நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் விசாரிக்க முடியும்.
ம். ம்.
சரியா? உங்க இதுல வந்துட்டு ஒரு அரசு நிறுவனத்துல ஒரு அரசு துறையை வந்து வந்து இது ரெய்டு பண்றதில்ல, விசாரணை பண்றதில்ல, உங்களுக்கு அப்படி ஒரு ஒரு உரிமையே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த இதுலையும் ஒரு விளக்கம் சொல்றாங்க.
ம். ஆமா ஆமா.
ஸோ இவ்வளெல்லாம் மீறி தான் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு என்னன்னா வந்து நீங்க போட்ட மனு வந்து செல்லாது, அதை தள்ளுபடி பண்றோம்.
ம்.
அதே போல வந்துட்டு இடி பண்ணதை வந்து இது வரைக்கும் அவங்க என்ன விசாரணை பண்ணியிருந்தாங்களோ அந்த விசாரணை முறைகள் எல்லாமே செல்லும். நீங்க வந்து உங்களோட விசாரணையை அடுத்த கட்ட துரித நிலையில கொண்டு போங்க அப்படின்றாங்க. இடியும் பார்த்தீங்கன்னா அடுத்து வரட்ட ஆரம்பிச்சிருச்சு. அநேகமாக நாம தெரிஞ்சவர்களும் நேற்று ஒரு அஞ்சு பேருக்கு வந்துட்டு ஹை அஃபீஷியல் டாஸ்மார்க்கில், ஆமாம், அதிகாரிகளுக்கு அதிகாரிகளுக்கு
சம்மன் வேற அதிகாரிகளுக்கு சம்மன். ஓகே ஓகே. அதாவது கைப்பற்றிய ஆவணங்கள் அடிப்படையில் இல்ல சார், இப்ப அன்னைக்கு TASMAC அலுவலகத்துல ரைடு நடந்திருக்கு இல்லையா?
ஆவணங்கள் அடிப்படையில். ஆமாம்.
அப்ப அமலாக்கத்துறை வந்து தொலைபேசி, ஐபேடு, லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் எல்லாமே கைப்பற்றியிருக்காங்க.
ம் ம் ம்
இப்ப இந்த இப்ப வந்து அமலாக்கத்துறை கைவசம் தான் அந்த லேப்டாப்பா இருக்கட்டும், அவங்களுடைய போன் எல்லாமே ஆவணங்கள் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆனா நீதிமன்றம் வந்து நீதிமன்றத்துல அந்த வழக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு.
ம்
ஆனால் நீதிமன்றத்துல வந்து அஹ் தொடர்ந்துட்டு இருக்கு, அந்த வழக்கை வந்து விசாரணை தான் நடத்த முடியாது.
ம்
ஒருவேளை அமலாக்கத்துறை கைப்பற்றி வச்சிருந்தாங்கல்ல, அந்த அந்த பொருட்களை ஆய்வு செய்து அதை தொடர்பு அவங்களுக்குள்ள கண்டிப்பா ஏதாவது ஒரு ஆதாரங்களை திரட்டி இருப்பாங்களா சார்?
ம் இல்லை, கண்டிப்பான முறையில் கைப்பற்றோட நோக்கமே அதுல உள்ள விஷயங்களை எடுக்கிறதுக்கு தானே.
ஆஹ் இல்ல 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 சார், இப்ப நீதிமன்றத்துல அந்த வழக்கு தொட வழக்கு ஓடிட்டு இருக்கறனால கைப்பற்றிய ஆவணங்களை அப்படியே வச்சிருந்து இந்த வழக்கு இப்ப இப்பதான் விசாரணை நடத்தலாம்னு சொல்லியிருக்கு நீதிமன்றம்.
ம்
அதனால இனிமேல் தான் அந்த ஆவணங்களை ஆய்வு செய்வாங்களா இல்ல?
ஆ இல்லை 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 ஆய்வுகளை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் இதுக்கு முன்னாடி உள்ள அமர்வுல நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ஆஹ் ம் ம் ம்
அவங்க வந்துட்டு வாபஸ் வாங்கினாங்களே, அவங்க வந்து இந்த வழக்கு வந்து தாக்கல் பண்ண உடனேமே வந்துட்டு அநேகமாக போன மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வரை வழக்கு வந்து ஒப்பு என்ன பண்ணா இது பண்ணி வச்சுட்டாங்க, ஸ்டே மாதிரி கொடுத்துட்டாங்க, இன்ட்ரிம் ஸ்டே மாதிரி கொடுத்துட்டாங்க.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
என்னன்னா ஃபர்தர்
இல்ல சார், அது விசாரணைக்கு தானே சார் ஸ்டே பண்ணாங்க. அதாவது அமல்
இல்லை, விசாரணைன்றதே வந்து கைப்பற்றி வச்சிருக்க பொருளை நீங்க அணுகக்கூடாதுன்னு தானே.
அதாவது அணுகக்கூடாது மீன்ஸ் அந்த ஆய்வு பண்ணக்கூடாதா?
ஆமா சார்.
இல்ல சார், இப்ப
சார் நான் சார் நான் ஒரு பொருளை எடுத்துட்டு போறேன்னா நம்ம நம்ம வந்து வழக்கத்துல புரிஞ்சுக்கிற மாதிரி நம்ம என்ன மாதிரி புரிஞ்சுக்கிட்டு நம்ம நினைக்கிறோம்னா, சார் நான் உங்க கையில இருந்து ஒரு ஒரு பொருள் ஒரு போன் வாங்கிட்டு போறேன் சார்.
இல்ல சார், ஒரு போன் வந்து கைப்பற்றிருக்காங்க. இல்ல இல்ல போன் வந்து இப்ப அமலாக்கத்துறை கைவசம் அந்த போன் இருக்கு சார்.
சொல்லுங்க சார்.
இப்ப வழக்கு நடந்துட்டு இருக்கனால அந்த போன் எல்லாம் ஆய்வு பண்ணாம தான் இருக்கும் இருக்குமா அமலாக்கத்துறை? அப்படி கிடையாது அப்படிங்களா?
ஆமா, வழக்கு ஆவணம் இது பண்ணாம தான் இருப்பாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், நான் உங்ககிட்ட இருந்து ஒரு போனை வாங்கிட்டு போனா நான் போவேன், நோண்டிட்டு தான் போவேன்.
ஆஹ்
இது என்னோட நிலைப்பாடு வேற.
ஆஹ்
இதே சட்டப்படி ஒரு நிறுவனம் வந்து செய்யும் போது உங்கள்ட்ட இருந்து போனை வாங்கிட்டு போயிட்டா இன்னைக்கு நான் இந்த மாதிரி பண்றேன்னு சொல்லி அவங்க அதுக்கு ஒரு டைரி எழுதி மெயின்டைன் பண்ணி தான் இன்னைக்கு என்ன பண்ணணும்னு அவங்க இது பண்ண முடியும்.
ஆஹ் ஓ, அப்ப இதுவரையும் அந்த
சும்மா கையில வச்சுக்கிட்டு அவங்க நோக்கத்துக்கு வீட்டுக்கு கொண்டு போய் அப்படிலாம் பண்ண முடியாது.
ஓகே, அப்ப இதுவரையும் அமலாக்கத்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் வந்து அப்படியே தான் இருக்கு, ஆய்வு பண்ணிருக்க மாட்டாங்க. நீதிமன்றம் இப்ப விசாரணை நடத்தலாம் சொன்னனாலதான் ஆய்வு பண்ணிருப்பாங்க.
ஆமா ஆமா, என்னைக்கு ஸ்டே கொடுக்குறாங்களோ ஸ்டேக்கு முன்னாடி வரலும் பிரிச்சிருப்பாங்க.
ஓகே ஓகே. ம் ம்
இப்போ கோத்ரு பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா வந்து இப்போ மறுபடியும் பிரிச்சிருப்பாங்க.
ம் Okay okay. ஆ
so இவங்க இதுல இருந்து ஆவணங்கள் எடுப்பாங்க, இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம்
நம்ம அறிந்தவர்களும் வந்துட்டு இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா?
இப்ப விசாரணைக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க சார். அடுத்து அடுத்தடுத்து எதை நோக்கி இந்த வழக்கு நகரும் சார்? ஏன்னா இது வந்து அமலாக்கத்துறையை வந்து மிகப்பெரிய அளவுல TASMAC நிறுவனமும் தமிழக அரசும் சீண்டி பார்த்திருக்கு.
இது
ஏன்னா நீங்க போட்டு அமலாக்கத்துறைக்கு இதுல அதிகாரம் இல்லை, ஏன்னா வேற எந்த மாநிலத்திலையும் அமலாக்கத்துறைக்கு தொடுக்கல.
இப்படி எல்லாம் வழக்கு தொடக்கல,
அந்த அளவுக்கு இது வந்து அமலாக்கத்துறையை சீண்டி பார்த்திருக்கு. இது வந்து அமலாக்கத்துறைக்கு வந்து விடுக்கப்பட்ட சவால் மாதிரியா தான் பாக்குது.
சவால் தான், சவால் தான்.
அப்ப இதுல வந்து இன்னும் அமலாக்கத்துறை தீவிரம் தானே காட்டும். அப்ப இந்த வழக்கு எதை நோக்கி செல்லும் சார்?
கண்டிப்பான முறையில நம்ம அறிந்த வரையிலும் இப்ப அவங்க அமலாக்கத்துறை வெளியிட்ட ஆயிரம் கோடி ரூபாய் ஊழல் இருக்குல்ல, அது வந்து வெறுமனே வந்துட்டு ஒரு முன்கட்டமா அறுதிட்டு எப்படி தான் பார்த்தாலும் ஆயிரம் கோடின்ற கணக்கில் கொண்டு வந்திருக்காங்க.
ம்
சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே. ம்
இங்க நடந்த ஊழல் வந்துட்டு நம்ம ஏற்கனவே நம்ம ஒரு நிகழ்ச்சியில ஒரு ஒரு இன்டர்வியூல பேசுன மாதிரி வந்துட்டு எப்படி பார்த்தாலும் நெருக்கி ஒரு லட்சத்துக்கு ஒரு லட்சம் கோடியை தாண்டி ரெண்டு லட்சம் கோடியை தாண்டி போற அளவுக்கு உள்ள ஊழல் அந்த மாதிரியான முறைகள் நடந்திருக்குது.
ஆமா, ப சொல்லியிருக்கீங்க. ம் TASMACல கடந்த வருடங்கள். ஆமா.
ஸோ இந்த ஊழலை கொண்டு வர வெளியில வாய்ப்பு இருக்குது ஒன்று.
ம்
இது சார்ந்த நபர்கள் ஈவன் நம்முடைய முதலமைச்சர் வரைக்கும் இதில் குற்றஞ்சாட்டப்பட்ட நபர்களாக வெளியில கொண்டு வர்றதற்கான சாத்தியக்கூறு இருக்குன்னு எங்களுக்கு இதை என்னைய போல வழக்கறிஞர்கள் இதை இந்த மாதிரியான விசாரணைகளை பார்க்கும்போது நம்மளுக்கு புரியுது.
ம்
சரிங்களா?
ம் அதாவது முதல் குடும்பத்துல நீங்க முதல் முதல் குடும்பத்துல.
ஏன்னா நம்ம ஆமாம் ஆமாம் முதல் குடும்பத்தில் முதல் குடும்பத்தில் சார் ஒன்று புரிஞ்சுக்கணும் சார்.
ஓகே.
இப்போ ஒரு ஒரு TASMAC இருக்குன்னா, ஒரு TASMAC கடையில் ஒரு தவறு நடக்குதுன்னா அந்த தவறு நடக்குதுன்னா அந்த தவறுக்கு பொறுப்பேற்க வேண்டிய நபர் அவங்களுக்கு மேல்மட்டத்தில் உள்ள அதிகாரிகள் மட்டும் இல்லை, ஒரு கடையில் நடந்ததுக்கு அந்த துறையோட அமைச்சரும் பொறுப்பு.
ம் ம் ஓகே ஓகே Okay okay.
அப்ப இந்த பொறுப்புன்றது எப்படி நம்மளோட அரசியலமைப்பு சட்டம் வச்சிருக்கு பாருங்க.
ம்
அப்ப இப்ப இருக்கும் போது இங்க முதலமைச்சர் வந்து நான் ஒரு இன்னசென்ட்னு சொல்லிட்டுலாம் போக முடியாது.
ம்
நான் ஒரு இன்னசென்ட் சொல்லிட்டுலாம் போக முடியாது. ஏன்னா நாங்கள் நம்புகிறோம், மக்கள் நம்புகிறாங்க. நீங்கள் எங்களை விட ஒரு சூப்பர் பிரில்லியன்ட் நம்பினால தான் உங்களை ஓட்டு போட்டு உட்கார வச்சிருக்காங்க. உங்களோட சூப்பர் பிரில்லியன்சியை வந்து நீங்கள் காட்டணும்ல பிரில்லியன்ட்டை, சரிங்களா?
கண்டிப்பா.
அப்படி நீங்கள் காட்டி இதில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்ற பட்சத்தில் நீங்களும் அதுக்கு உடந்தையான நபராகத்தான் நாங்கள் அனுமானிக்க முடியும்ன்றது எங்களோட
இப்ப இந்த வழக்கு வந்து இப்ப அதிகாரிகளுக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க சார். அடுத்து விசாரணை தொடங்க இருக்காங்க. ஆனா இந்த துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி இந்த விசாரணை வளையத்துக்குள் வருவாரா?
மெயின் ரோலே அவர் தானே.
இருக்கு சார். ஆதாரம் இருந்தா தானே அவர், ஆதாரத்தோட இருந்தா தானே அவரை விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வர முடியும்.
கேக்கே இந்த இடி ரெய்டோட ஆரம்ப புள்ளியே ஆரம்ப புள்ளியே கரூர்காரங்களோட வீடு தான்.
ஆஹ் ஆமா, கண்டிப்பா.
அவர் கூட அவர் கூட இருந்த ஒரு மூன்று நபர்களோட வீடு, அப்புறம் இபியில வேலை பார்த்து ரிட்டையர்டான காசின்ற ஒரு நபர், இந்த நாலு பேரோட வீடுல எடுக்கிற ஆவணங்களோட அடிப்படையில தான் TASMAC குடோனுக்கே போறோம்.
கரூர், ஆமா, கரூர் கம்பெனி. ஆமா ஆமா ஆமா. அலுவலகத்துக்கு போறாங்க.
குடோன்ல நடக்கிற பிரச்சனையை வச்சு தான் ஹெட் ஆபீஸுக்கு போறோம்.
ஆமா ஆமா.
TASMAC ஹெட் ஆபீஸுக்கு போறோம்.
Okay okay.
Head ஆபீஸ்ல வந்து அங்க கிடைக்கிற ஆவணங்களை வச்சுதான் மெயினான முக்கியமான நிர்வாகிகளை ஊழியர்களை அவங்கள பூராமே விசாரணையில நிப்பாட்டி வச்சு வந்து விசாரணை பண்றாங்க.
ம். ஆமா, விசாரணை விசாரணை. ம்.
ஆரம்ப புள்ளி இப்ப நடக்கிறதுல உள்ள ஆரம்ப புள்ளியே ஹீரோவே துறை சார்ந்த அமைச்சரா நேற்று வரைக்கும் இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள், சரிங்களா, அப்படின்னு சொல்லலாம்.
அந்த துறை சார்ந்த அமைச்சர் செந்தில் பால் செந்தில்
ஆஹ் இதுல என்ன ஒரு பியூட்டினா, வழக்குகள் பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இருக்கு.
TASMAC வழக்கு.
TASMAC சார்ந்து மாநில அரசுகள் பதிவு பண்ண வழக்குகள் இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே இருக்குது.
ம். ம். Okay okay.
So அப்படின்றப்போ வந்துட்டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து எடுத்து வராங்க.
ம்.
ஆஹ் இதுல வந்துட்டு இவரோட காலகட்டங்கள்ல
ம்.
மக்கள் மத்தியில் அதிகமாக பேசப்படுறது போல ஊழலோட அளவு வந்து ரொம்ப பெருசா இருக்கு, சரிங்களா? அதனால வந்து பெரிய ஹீரோவா இன்னைக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இந்த வழக்கை பொறுத்தவரை பார்க்கப்படுவார். இதுல பார்த்தீங்கன்னா வந்துட்டு அநேகமாக நமது மாநில அரசை கவிழத்தான் செய்யும்.
அதாவது இந்த TASMAC ஊழல்ல ஆ.
ஈடியோட ஈடியோட முழு விசாரணை முடிஞ்சு வழக்கு முடிஞ்சு வரம்பும்போது இல்லை குற்றம் சாட்டப்பட்ட நபர்கள் இருக்காங்கல்ல, அது அநேகமாக வந்துட்டு அரசை கவிழ்ப்பு நிலையில தான் போகும்.
ஆமா. ம்.
லைக் டெல்லியில எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் அவங்களோடதெல்லாம் மாறுச்சோ அந்த ஆட்சி மாற்றத்துக்கு அது போச்சு.
இது கெஜ்ரிவால். ஆமா. ம்.
இங்க வந்து ஆட்சியை கலைக்க போற சூழ்நிலை கொண்டு போயிடும். அவ்வளோ பெரிய ஊழல்ல போய் நிற்கும்.
இப்போ இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருக்குன்னு அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருச்சு அமலாக்கத்துறை.
ஆமா ஆமா ஆமா
ஆனா இந்த ஆயிரம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்ற கண்டுபிடிக்க வேண்டிய கடமை அமலாக்கத்துறைக்கு இருக்குல்ல. அந்த ரூட்டை கண்டுபிடிச்சிருவாங்களா? அந்த வேர் எங்க போச்சுன்ற அந்த வேரை கண்டுபிடிச்சிருவாங்களா?
அதெல்லாம் அதெல்லாம் வேற அப்படியே அக்கு வேற அடி வேற பிடிக்கிடுவாங்க.
ஆ, ஆ.
நம்மளோட போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஈஸியாக நம்ம போலீஸ்ல ஒரு பைசெல்லாம் போயிட முடியாது.
ம். ம்.
இவங்கள விட அவங்க வந்து பக்கா ட்ரைன்டு பர்சன் அந்த இன்வெஸ்டிகேஷனில், சரிங்களா?
ஆமா.
ஸோ அப்படின்றப்போ வந்துட்டு ரொம்ப ஆணித்தரமாகவே எடுத்துருவாங்க. நம்ம நம்ம ரொம்ப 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 ஆணித்தரமாக நம்பலாம். நம்ம ரொம்ப அடி ஆள வரலும் போயிடுவாங்கன்றதை நம்பலாம்.
ஓகே ஓகே. ஆனா இந்த வேறு எதை நோக்கி சார் போகுன்றீங்க? இப்ப ஓகே, அதிகாரி அதிகாரிகளை வச்சு செந்தில் பாலாஜி போகுது, செந்தில் பாலாஜிக்கு பின்னால யாரை நோக்கி போகும்?
இல்லை, செந்தில் பாலாஜின்னு ஒரு நபர் மட்டும் நம்ம Target பண்ண வேணாம். செந்தில் பாலாஜி இதில் ஒரு ஹீரோ வரனால நம்ம சொல்கிறோம்.
இல்ல செந்தில் பாலாஜி அந்த துறை சார்ந்த அமைச்சர்,
ஆமாம் ஆமாம், ஏ நமக்கு தெரிஞ்சு வந்து அவர் ஹீரோன்னா வந்துட்டு இங்கே வேற ஒரு டைரக்டர் இருப்பாருன்னு நம்ம நம்புகிறோம்.
இல்ல அந்த டைரக்டர் யாருன்றது ஒருவேளை முதல் குடும்பத்தை நோக்கி போகுமா?
அதுதான் சொல்றேன், மு முதல் குடும்பம் தான் இங்கே மெயினாகவே இருப்பாங்கன்ற.
Okay okay okay.
அதனால தான் ஆட்சி கவுளும்னு வெறும் செந்தில் பாலாஜி தூக்கி ஜெயிலில் போட்டு ஆட்சியா கவுளும், ஆட்சியா மாறும்.
ம். ஆ. அப்ப அமலாக்கத்துறையோட Target வந்து செந்தில் பாலாஜியா முதல் குடும்பமா சார்?
இல்ல அப்படி கேட்டீங்கன்னா சார், இப்ப எடுத்திருக்கிறது வச்சிருக்க புள்ளியை இப்ப இணைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆ. Okay okay.
அந்த புள்ளியோட எண்டு வந்து நம்மள மாதிரியான நபர்களோட ஒரு வியூ, இது எங்க போகும், முதல் குடும்பத்தை நோக்கி போகும் அப்படின்றது நம்மளோட வியூ.
ம் ம்.
அப்போ நீங்க எடுத்தனமே வந்து அப்போ நீங்க எடுத்தனமே நீங்க அவரை நோக்கி போவீங்களா அப்படின்ற கதையெல்லாம் கேட்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா?
ம்
இருக்கிற டாட்டு இருக்கிற எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி போகும்போது எங்க போய் நிற்கும்ன்ற அனுமானம் நமக்கு.
ம்.
ஸோ அவங்க இருப்பாங்கன்ற நம்மளோட அனுமானத்தின் அடிப்படையில், அதே போல் அமலாக்கத்துறைக்கும் தெரிஞ்ச வரையில வந்துட்டு முதல் குடும்பம் இருக்கும்ன்றது அன்பா கன்ஃபார்மு.
ம்.
ஆனால் முதல் குடும்பத்தை நோக்கி தான் இப்படி ஒரு விசாரணையான்னு கேட்கறது வந்துட்டு அவ்வளோ புத்திசாலித்தனமான கேள்வி கிடையாது.
ஓகே ஓகே ஓகே.
அப்படி நம்ம கேட்கவே முடியாது.
ம்
ஏன்னா சார், இதுல வந்துட்டு முதல் குடும்பம் மட்டும் இல்லை, இன்னும் சில நூறு பேர் வருவாங்கன்றோம் நம்ம.
ம். Okay okay okay.
இன்னும் சில நூறு, ஏன்னா TASMAC ஆலைகள் வச்சிருந்த மதுபான ஆலைகள் வச்சிருக்காங்களா அவங்களா,
ஆ. ஓகே ஓகே ஓகே. ம்
அவங்க கம்பெனியில் உள்ள ஹை எஃபிஷியன்ட்டு.
ம்
இங்கே TASMAC துறையை பொறுத்தவரையிலும் வந்துட்டு அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸரு விசாகன் உட்பட எத்தனை பேர் மேல்மட்டத்துலேருந்து கீழ்மட்டம் இருக்காங்க. எங்க இத்தனாயிரம் கடை இத்தனாயிரம் ஊழியர்கள் இருந்து இவ்வளோ பேர்ல யாராலும் எதையுமே கொண்டு போக முடியாது. அப்போ எவ்வளோ பேர் இங்கே உள்ளுக்குள்ள வந்து குற்றவாளியாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்
இங்கே குற்றவாளிகளோட எண்ணிக்கை ரொம்ப கூட.
ம். அப்ப இந்த வழக்கு எப்படி இருந்தாலும் இன்னும் காலதாமதம் என்ன எவ்வளவு நாள் போகும்னு சொல்ல முடியும்?
சரி, எந்த வழக்குமே கேட்க நமக்கு வந்துட்டு தாமதமாகத்தான் செய்யும்.
ஆ. ம்.
சரிங்களா? நம்ம ஏற்கனவே வேற ஒரு இன்டர்வியூல சொன்ன மாதிரி இங்கே வந்துட்டு வழக்கு தாமதத்துக்கான காரணம் இருக்குது.
ஆமா.
சரிங்களா?
ம்.
எதுவுமே எதுவுமே வந்துட்டு கம்ப்யூட்டர்ல போட்டு ஒரு ரோபோ செய்யற வேலை இல்லை.
Okay okay okay. ம்.
ஒரு வழக்கு விசாரணைன்றது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு மனிதர் வந்து ஒரு குற்றம் சொன்னதா ஒரு குற்ற குற்றம் செய்ததா வந்து சொல்லப்படுது.
ம்.
அவர் குற்றம் செஞ்சாருன்னு ஒருத்தவங்க ப்ரூவ் பண்ண போறாங்க, குற்றம் செய்யலைன்னு ஒருத்தவங்க அவரை ப்ரூவ் பண்ண போறாங்க.
ம்.
ஸோ ரெண்டு பக்கமே வந்துட்டு சம்மந்தப்பட்ட ஒரு நபர்கிட்ட இருந்து அவங்ககிட்ட இருந்து உள்ளுக்குள்ள இருந்து என்ன விஷயம் இருக்குன்றத மனசுல இருக்கிறத வாயில தோண்டி கொண்டு வரணும் நம்ம.
ம்.
ஸோ இந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. அது கோர்ட்டு நடைமுறையிலே நான் சொல்றேன், கோர்ட்டு நடைமுறையிலே சொல்றேன். இதுக்கு முன்னாடி இன்வெஸ்டிகேஷனை பொறுத்தவரை போலீஸ் அவங்க அமலாக்கத்துறை
ஆனா இந்த வழக்கு இந்த விசாரணையை பொறுத்தளவு அன்னைக்கு அமலாக்கத்துறை அந்த TASMAC அலுவலகத்துல ரைடு பண்ணி கொண்டு இருந்த போதே அங்க உள்ள அதிகாரிகள்கிட்ட விசாரணையும் நடத்தியிருக்காங்க.
ம்
அப்போது அதிகாரிகள் சில விஷயங்களை உளறியதாகவும் தகவல் வருது.
சார் முழுக்க முழுக்க மாட்டாங்க சார். நமக்கு நம்ம நம்ம அறிஞ்ச வரைக்கும் முழுக்க முழுக்க பக்காவா மாட்டிட்டாங்க.
ஆ. ம். ம்.
சரிங்களா? எனக்கு தெரியாது உனக்கு தெரியாது, நீங்க சொல்றதுக்கு வேலையே இல்லை.
ம்.
நீ பத்துனா நான் பதினஞ்சுடா அப்படின்றாங்கள தான் எல்லாருமே இருக்காங்க.
ம். ம்.
சரிங்களா? ஸோ இங்கே வந்து மேல் மட்டத்தில் இருக்க அத்தனை பேர் இதில் வருவாங்க.
ம்.
இந்த வழக்கு இந்தியாவையே திருப்பி பார்க்க வைக்கிற வழக்கு. சரிங்களா? இன்னும் சொல்ல போனால் உலக நாடுகளே அடே அப்பா இவ்வளோ பெரிய ஊழல்லாம் நடக்க மாட்டேன் அந்த நாட்டில் அப்படின்னு சொல்லி உலக நாடே நம்மளை பற்றி பேசப்படுற ஒரு ஊழல்.
ம்.
ஏன்னா நல்லா தெரிஞ்சுக்கணும், அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து முதலமைச்சராக இருக்கும் போதே ஜெயிலுக்கு போனார்.
கண்டிப்பா. ஆமா.
எவ்வளோ கோடி ஊழல்? ஆ நூறு கோடி.
நூறு கோடி. ஆமா. அவங்க இருநூறு கோடி தெ- தெலுங்கானா முதல்வர் போல.
நூறு கோடிக்கு ஒரு முதலமைச்சரே ஜெயிலுக்கு போயிட்டு வந்தார்.
ம். ம்.
இப்ப கொடுத்திருக்க அறிவிக்கை அறிக்கையே இப்ப மீன்ஸ் ஒரு ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கொடுத்த அறிக்கையே ஆயிரம் கோடி.
ம். ஆயிரம் கோடி. ம்.
என்ன இதை நீங்க அதாவது ஒண்ணுமில்ல கேட்க ஒரு மூணு நாள் விசாரணையில மேலோட்டமா எடுத்ததுல எவ்வளவு இன்னும் இன்டெப்த் அந்த காசு எங்க போயிருக்கு, எப்படி வந்திருக்கு, என்னெல்லாம் நடந்திருக்குது அப்படின்ற விஷயம்லாம் நீ எடுக்க போகும்போது எத்தனை ஆயிரம் கோடி லட்சம் கோடியை தாண்டுமே.
ம். ஆமா, ஆமா. ம். ம்.
உலக அளவுல இது பெரிய ஊழல்ல போய் நிற்கும். நம்ம இதுக்கு முன்னாடி டூ ஜி ஸ்பெக்ட்ரம்னு சொன்னோம்ல, அதெல்லாம் தாண்டி இது போயிடும் அப்படின்றது என்னோட அனுமானம்.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி கே கே.